டெல்லியில் பொதுமக்கள் போக்குவரத்துக்காக அதிகம் பயன்படுத்தும் மெட்ரோ ரயிலில் இளைஞர்களின் சாகசம், காதல் ஜோடிகளின் அத்துமீறல், ரீல்ஸ் வீடியோ தயாரித்த வாலிபர்கள், இளம் பெண்கள் இருக்கைக்காக சண்டை போட்ட பயணிகள் என பல வீடியோக்கள் சமீப காலத்தில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியிருந்தது. இதைத் தொடர்ந்து பொது இடங்களில் அத்துமீறும் பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என மெட்ரோ நிர்வாகம் எச்சரித்தது. இந்நிலையில் மெட்ரோ ரயிலுக்குள் வாலிபர் ஒருவர் ரீல்ஸ் வீடியோ தயாரிப்பதற்காக ஆர் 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 படத்தில் இடம்பெற்ற நாச்சோ நாச்சோ பாடலுக்கு நடனமாடிய காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது. அதில் மெட்ரோ ரயிலுக்குள் நடனமாடும் வாலிபர் ரயில் ஒரு ஸ்டேஷனில் நின்றபோது ரயிலில் இருந்து நடைமேடைக்கு சென்றும் நடனமாடுகிறார். பின்னர் மீண்டும் ரயிலுக்குள் ஓடி வந்து நடனத்தை தொடர்வது போன்று காட்சிகள் உள்ளது. இந்த வீடியோவை சச்சின் என்ற பயனர் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். இதுவரை ஒன்று புள்ளி நான்கு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களையும் பல்லாயிரக்கணக்கான விருப்பங்களையும் பெற்றுள்ள இந்த வீடியோவை பார்த்த பயனர்கள் பலரும் அந்த வாலிபரின் செயலை விமர்சித்து பதிவிட்டு வருகின்றனர். ஒரு பயனர் தனது பதிவில் இதுபோன்று சக பயணிகளுக்கு தொல்லை கொடுப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார்.